NBW நான் பெயிலபிள் வாரண்ட் இது எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு குற்றத்தை செஞ்சிட்டார், ஒரு அடிதடியில் ஈடுபட்டார், அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் கைது செய்யப்படக்கூடிய குற்றமாக இருந்தாலும் கைது செஞ்சு ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், பெயில் வாங்கிட்டோ இல்லை முன்ஜாமீன் வாங்கிட்டோ வெளியில் வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் விடுதலை ஆகிட்டாருன்னா கிடையாது, கேஸ் வந்து அது ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்கும், இவர் பெயிலில் மட்டும் ஜஸ்ட்டு பெயிலில் மட்டும் வெளியில் இருக்கார். இப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து அப்பப்போ ஒரு கண்டிஷன் இருக்கும், இந்த மாதிரி இந்த தேதியில் போய் கையெழுத்து போடணும் அப்படின்ற கண்டிஷன். அதே மாதிரி தான் கோர்ட்டில் வந்து ஹியரிங் அப்போ அவர் போய் என்னென்னா அப்பியர் ஆகணும், அப்புறம் வாய்தாவாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒரு சில நேரத்தில் அவர் வாய்தாக்கு வர முடியாத சூழ்நிலத்தில் சப்போஸ் ஏதாச்சும் வீட்டில் ஒரு விசேஷம் இல்லை முடியலை உடம்பு சரியில்லை இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்துச்சுன்னா 317 அப்போ CRPCயில் ஒரு பெட்டிஷன் போடலாம். இப்போ வந்து 355 இருக்குது இப்போ இருக்கிற செக்ஷன் தான். அப்போ இதில் ஒரு மனு தாக்கல் செஞ்சுட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவாங்க, அந்த அன்னைக்கு வந்து அவர் வந்து குற்றவாளியால் வர முடியலை, அதனால வந்து இந்த பெட்டிஷனை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. சம்டைம்ஸ் இது வந்து எப்பயாச்சும் ரேராக ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அந்த குற்றவாளிகளோட மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், அவ்வளோதான். ஒரு தடவை அதிகபட்சம் ஒரு 2 தடவை செய்யணும்னு வச்சுக்கோங்க. இதே ஒரு எப்போ ஹியரிங் வந்தாலுமே அவர் வந்து வராமல் வாய்தாவுக்கு வராமல் தவறும் பட்சத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஹியரிங் கோர்ட்டு ஹியரிங் கூப்பிட்றப்ப நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க, அப்போ நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணிடுவாங்க. அதான் வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் அப்படின்னா உடனே போலீஸ் என்ன கரெக்டாக அவங்களுக்கு பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருவாங்க. ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறம் பெயில் வாங்குறது ரொம்ப கஷ்டம். நான் இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒருத்தர் குற்றவாளி ஆகுறாரு, அவருக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இப்போ வந்து ஹேபிச்சுவல் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருப்பாங்க, இந்த திருடுறதே தொழிலாக வச்சுருப்பாங்க, அடித்தடியில் ஈடுபட்டு ரவுடிசம் பண்ணுறவங்க, அவங்க வந்து ரெகுலராக அவங்களோட தொழிலே இதுதான். இப்போ ஒருத்தர் வியாபாரியோ இல்லை ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஒரு அரசாங்க அதிகாரியோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோபதாபங்கள்ல ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டிருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது அவர்களுக்கு. ஸோ இந்த NBWன்றது உங்கள் கேஸில் வந்து வராமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் சிறையில் அடிச்சிட்டாங்கன்னா தகுந்த காரணங்களை எடுத்து வந்து நீங்கள் கூறி வந்து பெயிலில் வர முடியாது. நன்றி.